ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர்வான மஞ்சிஸ்தா சோப்பு தாங்க பார்க்க போகிறோம். மஞ்சிஸ்தா இது வந்துட்டு இயற்கையாகவே இது ஃபுல்லாகவே இதோட செடியே ஃபுல்லாகவே ஒரு மூலிகை செடி தாங்க. பூவிலேருந்து தண்டுலேருந்து இலையிலேருந்து வேர்லேருந்து எல்லாமே வந்து ஒரு மூலிகை தாங்க இது. இதை வந்துட்டு நம்ம பார்த்து பார்த்து உங்களுக்காகவே வாங்கி நான் சோப் ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த மஞ்சிஸ்தா வந்துட்டு இயற்கையாகவே தோல் சம்மந்தமான எல்லா பிரச்சனையுமே தீருங்க. தோல் வெடிப்பு, தோலில் ரெட்டிஷாக சில பேர்த்துக்கு செவந்து வெடிக்கும், புண்ணு வரும் இல்லையா, அதெல்லாம் க்யூர் பண்ணி கொடுக்கும். முகப்பரு வராமல் தடுக்கும். முகப்பருனால் வரக்கூடிய பிரச்சனைகள் டேன் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை நல்லா பிரைட்னிங்காக வச்சக்க உதவுங்க. இந்த சோப் நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.